தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் உங்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை நடத்துகிற மலைகளின் மாநாட்டில் வாழுகின்ற பூமியே வணங்குகின்ற சாமி என்று மலைகளை காப்பாற்ற வந்திருக்கிற தமிழினத்தினுடைய கருப்பசாமி எங்களுடைய அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தமிழர்களுடைய வரலாற்றுக்கும் திராவிடருடைய வரலாற்றுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்க்கிற பொழுது கல்வெட்டுகளை பார்த்தால் தமிழருடைய வரலாறு தெரியும் இந்த கல்லை வெட்டியதை பார்த்தால் திருட்டு திராவிடருடைய வரலாறு தெரியும் தமிழ்நாட்டிலே அதிகமாக கன்னியாகுமரியில் தான் மலைகள் வெட்டப்படுவதாக மரியாதைக்குரிய சகோதரர் சீலன் சொன்னார் திருநெல்வேலிக்காரங்களும் அதான் சொல்றாங்க தென்காசிக்காரங்களும் அதான் சொல்றாங்க மதுரைக்கு போனால் அதான் சொல்றாங்க தர்மபுரியில் கேட்டால் தம்பிமார்கள் அதான் சொல்றாங்க தமிழ்நாட்டில் அதிகமாக கனிம வளங்கள் வெட்டப்படுகிற மாவட்டம் தர்மபுரி என்று அப்பதான் தெரியுது முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் இது அதிகமாக வெட்டப்படுகிறது ஏன் வெற்றா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல நம்மை பல மன்னர்கள் ஆண்டிருக்கான் பல படையெடுப்புகள் நிகழ்ந்திருக்கிறது அரபியர்கள் ஆண்டார்கள் மராட்டிய மன்னர்கள் ஆண்டார்கள் தெலுங்கர்கள் ஆண்டார்கள் முன்னூத்தி ஐம்பது ஆண்டு காலம் வெள்ளைக்காரர்கள் ஆண்டார்கள் வெள்ளக்காரன் ஆண்டு வெட்டப்படாத மலைகளை ஐம்பதே ஆண்டுகளில் இந்த திராவிட கொள்ளைக்காரர்கள் அள்ளிட்டு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டிலே இருக்கிறது அரபிக்கடலுக்கு இணையாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது இதை கேட்டதற்கு தான் என் மீது வழக்கு இதை கேட்டான் என் மீது குண்டர் சட்டம் அந்த பக்கம் கேரளா இந்த பக்கம் தமிழ்நாடு நடுவில் மேற்கு தொடர்ச்சி மலை நல்லா பாத்துக்கோங்க இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை இந்த பக்கம் கேரளா இந்த பக்கம் தமிழ்நாடு இந்த பக்கம் வெட்டப்படாத மலை இந்த பக்கம் ஏன் வெட்டப்படுது ஏன்னா ஏன் ஏன் அந்த கேரளாவை நல்ல மலையாளிக்கும் பிறந்த அந்த மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கிற ஒரு மலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார் இங்கே ஒரு கொலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார் அவ்வளவு வித்தியாசம் நான் பேசுனதுக்கு தான் வழக்கு இப்ப கொஞ்சம் பேசியிருக்கேன் கொஞ்சம் மக்கள் மொழியில் பேசுனதுக்கு வழக்கு போட்டாங்க வழக்கு போட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு நானும் குண்ட சட்டத்தில் வெளியே வந்து நாலு வருஷம் ஆச்சு மலைகள் வெட்டம் வெட்டது முன்னின்றுச்சா கன்னியாகுமரியில் இருந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு லாரிகள் செல்கிறது தென்காசியில் இருந்து ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள் செல்கிறது தேனியில் இருந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு எண்ணூறு லாரிகள் செல்கிறது தர்மபுரியில் ஆயிரம் லாரிகள் யார் வெற்றது எந்த கல்குவாரிகளுக்கும் இங்கே அனுமதி கிடையாது ஆயிரத்தி எழுநூறு கல்குவாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒரு கல்குவாரிக்கு கூட அனுமதி கிடையாது அப்ப எப்படி வெட்டுறான் டன்னுக்கு நூறு ஒரு கல்குவாரில ஒரு டன் வெட்டுனா டன்னுக்கு நூறு ரூபாய் யாருக்கு போகணும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு போகணும் டன்னுக்கு நூறு இது எப்புடுறா கணக்கு பண்ண எனக்கு பார்த்தா இவங்க தான் விஞ்ஞான திருடர்கள் ஆச்சே விஞ்ஞான ரீதியாக கணக்கு பண்ணுவாங்களா இப்போ ஒரு கல்கு இருக்குங்க அவர் ஒரு நாளைக்கு இருநூறு டன் வெட்டிடுறாரு நூறு டன் கணக்காட்டுறாரு காட்ட முடியாது ஏன் இதற்காக தமிழ்நாடு முழுக்க மூவாயிரம் பேரை பிரைவேட்டா நியமிச்சிருக்கான் நியமிச்சான் நியமிச்சு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ என்ன தெரியுமில்ல உங்களுக்கு டென்த் படிச்சவரா பிளஸ் டூ படித்தவரா டிப்ளமோ படித்தவரா கல்குவாரியை கணக்கு செய்யக்கூடிய உங்களிடம் இது இருக்கிறதா உங்களுக்கு மாதம் இருபத்தி சம்பளம் கல்குவாரியில எவ்வளவு டன்னு வெட்டானு கணக்கு பண்ணி இவனுக்கு சொல்றதுக்கு முப்பதாயிரம் சம்பளம் இத சாட்டையில போட்டு துண்டு துண்டா உடைச்ச உடனே அந்த ப்ராஜெக்ட் க்ளோஸ் இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கல்குவாரி ஓடணும்னா கண்டிப்பா கரண்ட் தேவை மின்சாரம் தேவை அப்போ மின்சாரம் எவ்வளவு இயங்குது அப்படின்னு பார்த்து எவ்வளவு கல்லு வெட்டிருக்கானு கண்டுபிடிப்பாங்க இதற்கு தமிழ்நாட்டில் கனிம வள இயக்குநர்கள் ஒரு கல்குவாரிக்கு போறது எவ்வளவு மீட்டர் யூனிட் மின்சாரம் ஓடிருக்கு நூறு யூனிட் ஓடிருக்கு அப்பனா நீ இருநூறு டன் கல்லு வெட்டிருக்க அப்ப நீ காசு கொடு ஏ அப்பா உலகத்துல இவங்கள மாதிரி சிந்திக்கிற அறிவாளிகள் எங்கேயும் பார்க்க முடியாது திருடுவதில் மின்சாரத்தை கணக்கு பண்ணி டன்னுக்கு நூறு வாங்குறான் இப்படி இந்த தேர்தலுக்குள்ள இரண்டாயிரம் கோடி வசூல் பண்ண வேண்டும் என்று ஒப்படைச்சிருக்காங்க தென் மாவட்டம் ஏற்கனவே கடந்த பத்தாண்டு காலமாக ஒட்டுமொத்த கனிமவளத்தையும் ஆத்துக்கு நடுவே அணைய கட்டினாயன் பாட்டன் கரிகாலன் இன்னைக்கு தமிழ்நாடு அத்தனை மலைகளையும் உழைச்சுக்க இந்த திருட்டு கனிமவள கொள்ளையன் கரிகாலன் கரிகாலன் திரிசங்கு இந்த ரெண்டுக்கு மேருக்கு மேலே யாரு சேகர் ரெட்டி அவன் மண்ட மாதிரியே தமிழ்நாட்டை மாத்திர முடிவு பண்ணிட்டான் ஏற்கனவே ஆந்திராவை மாத்தியாச்சு மண்ட மாதிரியே தமிழ்நாடு மொட்டையாயிருச்சு இப்ப மொத்த மலையும் காலி இந்த ஏப்ரலுக்குள்ள ரெண்டாயிரம் கோடி கல்குவாரியில சம்பாதிக்க முடிவு பண்ண தமிழ்நாட்டில் மயிலாடா மிஞ்சும் மயிலா மிஞ்சும் அதை தடுக்கத்தான் நாங்க போராடுறோம் இதுல ஒரு கூட்டம் மரத்தை கட்டி பிடிச்சா

அதையும் எங்க அண்ணன் தான் வரணும் ஒரு திருட்டு கூட்டம் விஞ்ஞான ரீதியாக திருடுகிறது என்பதை சொல்வதற்கு தான் உங்கள் பிள்ளைகள் இதை பேசலாம் யார் பேசுவா இதை பேசினால் ஆட்சி வர முடியுமா இதை பேசினால் தேர்தலில் வெல்ல முடியுமா வளங்களை பேசினால் மலைகளை பேசினால் அதிகாரத்தை பிடிக்க முடியுமா என்று தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே தெரியாதீங்கடா அடுத்த படம் என்ன வரும்னு பார்க்காதீங்கடா ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் நோக்கி தெரியாதீங்கடா கொஞ்சம் ஹூகுல சர்ச் பண்ணி பாருங்கடா ஹூகுல தென் மத்திய அமெரிக்காவில ஒரு நாடு இருக்கிறது மத்திய அமெரிக்காவில ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஒட்டுமொத்தமான உலகத்திலேயே அதிக கொலைகள் நடந்த நாடு அந்த நாட்டுக்கு செல்வதற்கு ஒருத்தரும் கூட துணிய மாட்டான் அமெரிக்கா சொல்லிருச்சு நாட்டுக்கு போகாத உனக்கு பாஸ்போர்ட் கிடையாது விசா கிடையாதுன்னு கனடா நாட்டுக்கு செல்லாதே என்று மத்திய அமெரிக்காவில் என்கிற நாடு இரண்டாயிரத்தி பதினஞ்சிலே நடக்கிற ஒரு நகராட்சி தேர்தலில் யார் போட்டிடுறா ஒரு இயக்குனர் போட்டி போடுறான் போட்டி போட்டு மேயர் தேர்தல் நகராட்சி மேயர் ஆயிடுறான் மேயர் ஆன உடனே அவன் அதுக்கப்புறம் தான் சுயேட்சை ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறான் கட்சியை ஆரம்பிச்சு அங்க ஏற்கனவே ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியை கூட்டணி வைக்கிறான்னு பேசுறான் நம்ம வந்த உடனே இந்த கொல்லக்கார கும்பல் எல்லாம் பிடிச்சு உள்ள போட்டுட்டு நாம அதிகாரத்தை கைப்பற்றலாம்னு சொல்றான் இல்ல வாய்ப்பே இல்ல இந்த நாட்டை நடத்துவதே கொள்ளக்காரன் தான் கொலகாரன் தான் அவனை கைது பண்ணுன்னு சொன்னா ஒருத்தம் கூட ஓட்டு போட மாட்டான்னு சொல்றான் ஆனாலும் தொடர்ச்சியா பரப்புரை செய்றான் நான் வந்தால் என் வளங்களை காப்பேன் நான் வந்தால் இந்த கொள்ளக்கார கும்பலை சிறைப்படுத்துவேன் என்று பேசுகிறான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் ஐம்பத்தோரு விழுக்காடு வாங்கி நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுகிறான் ஆறு மாதம் என்ன பண்றானே தெரியல ஒரே விமர்சனம் யூடியூப்ல அங்க இருக்கக்கூடிய பேஸ்புக்ல சோசியல் மீடியா திட்டம் என்னடா ஆட்சிக்கு வந்த ஆறு மாசம் சைலண்டா இருக்குன்னு அந்த ஆறு மாசத்துல நாட்டினுடைய தலைநகர்ல இருந்து எண்பது கிலோமீட்டர்ல வட மத்திய அமெரிக்காவிலே மிகப்பெரிய சிறைச்சாலையை எண்பதாயிரம் பேர் இருக்கக்கூடிய சிறைச்சாலையை கட்டி முடிக்கிறான் அந்த சிறைச்சாலையில தொலைபேசி கிடையாது சிறைச்சாலைக்கு மனு கிடையாது இணையதள வசதி கிடையாது ஒய்பை கிடையாது சேட்டலைட்ல கூட அந்த இணையத அந்த சிறைச்சாலையை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கட்டி முடிக்கிறான் கட்டி முடிச்சு ஒரு நாள்ல உத்தரவு நாட்டில் கூடிய அத்தனை கொல்லக்காரையும் பிடிச்சு ஜெயில போடுறான் எண்பதாயிரம் பேர் கைது செய்யப்படுறான் அத்தனை பேரும் செந்தில் பாலாஜி வேலு உதயநிதி ஸ்டாலின் பல பெரிய கருப்பன்கள் எல்லாம் உள்ள போறாங்க மனமுழங்கி மகாதேவன்கள் உள்ள போறாங்க அங்கு கலவரம் அட்டிக்கிறான் ஒண்ணு மன்னல சொல்ற இதுவரைக்கும் கொள்ளையடிச்சத கொள்ளையடிச்ச என் நாட்டினுடைய வளங்கள் என் மக்களுக்கு சொந்தம் என்று அறிக்கப்படுறான் அந்த வளங்களை வைத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிகாரத்துக்கு வந்தவன் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எழுபத்தி விழுக்காடு வாக்குகளை பெற்று மீண்டும் அதிபராக மாறியிருக்கிறார் நயப்புக்கால் இருக்கிற நாற்பத்தி ரெண்டு வயது இளைஞர் ஒரு திரைப்படத்தில் இயக்குநராக இருந்த நயி புக்காலே அங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்றால் அதே போல கருத்திலே முன்வைக்கிற எங்களுடைய சீமான் இந்த நாட்டை ஆள முடியாதா என்பதை அவன் மட்டுமல்ல மேற்கு அமெரிக்கா ஹூகுள் போய் சர்ச் பாரு குட்டி குஞ்சான் அணில் குஞ்சிஸ் கொஞ்சம் சர்ச் பாரு சர்ச் பண்ணி பாரு ஆப்பிரிக்காவினுடைய சீமான் என்று இணைய தளத்திலே நீ தேடிப்பார் இப்ராஹிம் டோடே புர்கினோ பாசோ என்கிற ஒரு நாடு இதே போல தான் அங்கே அவன் என்ன பண்ணானோ அதே மாதிரி தான் வைரம் கொட்டி கிடக்குது வளங்கள் கொட்டி கிடக்கிறது என்ன பண்ணுறான் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் அதை சந்தை போல பயன்படுத்துகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மிகப்பெரிய ராணுவ புரட்சி செய்து அதிகாரத்தை கைப்பட்டுகிறா இப்ராஹிம் என்றோடே வந்தவர் என்ன சொல்கிறாள் டேய் என் வளங்கள் என் மக்களுக்கு சொந்த அறிகிறான் ஒரே நாள் இன்னைக்கு கத்துறான் கதறான் ஐநா ஐயோ மனித உரிமை மீறல் ஐயோ இது பாசிசம் ஐயோ இது ராசிசம் போடா என் வெங்காயம் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு கருத்த ஆளு ஏதோ டிசர்ட் போட்டு பேசுறாரு ஏதோ ஈழம் பிரபாகரன் பேசுறாரு ஏதோ மலை மாடுன்னு பேசுறாரு ஏதோ மரம்னு பேசுறாரு நீ மேடையில பேசுற சீமான தானே பாசிருக்க நீ தனியா பேசுற சீமான பார்த்தது இல்லை அவர் மண்டைக்குள்ள இருப்பதை மட்டும் இறக்கி வைச்ச மாசத்தில் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இருக்கும் பேசுறாரு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ரொம்ப மனிதநேயவாதி நேயவாதி போல இருக்கு என்ன ஸ்டாலின் அப்பாங்கிறாரு உதயநிதிய தம்பிங்கிறாரு செந்தி பாலாஜி தம்பிங்கிறாரு விஜய தம்பிங்கிறாரு தப்பு பண்ணவை எவ்வளவு பெரிய கொம்புடா இருந்தாலும் அண்ணன் சீமான ஆட்சிக்கு வந்தா வீரப்ப என்ன பண்ணாரோ அதுதான்டா நடக்கும் அதான் நடக்கும் நீ எழுதி வச்சுக்கோ ஒரு பய பயை தப்பிக்க முடியாது நீ பத்தாயிரம் கோடி கரிகாலம் சேர்த்து வச்சுக்கோ சேகர் ரெட்டி ஒரு லட்சம் கோடி சேர்த்து வச்சுக்கோ வர்றோம்டா தூக்குறோம்டா தூக்கிறோம்டா உங்களை ஒரு பய இங்க தப்பிக்க முடியாது கனிமங்க எங்கள் அக்கா கூட சொன்னாங்க கனிம வளத்தை கொள்ளையடித்தவன் எவ்வளவுரிய கொம்புடனாக இருந்தாலும் இதே தர்மபுரியில் அந்த அதியமான் அவையாருக்கு கொடுக்கிறாங்களே அதே இடத்துல உனக்கு ஒரு தட்டை கொடுத்து உக்கார வச்சிருவோம் எங்க அண்ணன் சோ மேடையில் ஏதோ ஒரு வந்து புளித்தேவன் மருதுவாண்டி தீரன் சின்னவுடன் பேசாரு மேடையில் பாரிவள்ளல் அதிகமான்னு பேச நேத்து இந்த வாகனம் இந்த நுழைந்த உடனே சொன்னார் டேய் இந்த நாட்டுக்கு புழைக்க வந்தவன் இந்த நாட்டில் ஏதாவதோ பண்ணி நாட்டை சுரண்டி கொழுத்தவனுக்கெல்லாம் தமிழார் முழுக்க சிலை ஆனால் என்னுடைய பாட்டன் அதிகமானுக்கு சிலையை பாடுறா என்று சொன்னாங்க அண்ணன் வரமுடா தூக்கணும்டா நீ சீமான சும சாதாரண ஓ கட்சி தலைவர்னு நினச்சிடாத இந்த இனத்தின் கடைசி நம்பிக்கை செந்தமிழன் சீமான் சொல்றான் அஞ்சல பேரு தங்கத்தை விட்டுட்டோம் வைரத்தை விட்டுட்டோம் தங்கத்தை விடமாட்டேன் யாரு வைரம் யாரு தங்கம் எப்ப நான் உன்ன சொன்னேன் கருப்பா சுருட்ட முடி வச்சு வர குள்ளமா பாத்திருக்கேன்னு அண்ணன் சிங்கமுத்து கேப்பாரு கருப்பா செகுப்பா கட்டையா சுருட்ட முடி வச்ச பார்த்தீங்க பாக்கல தெரியாது எவ்வளவு செலவு பண்ணம்டா தெரியாதுன்னு சொல்லிட்டான்டாங்கிற மாதிரி இவரே இவரை தங்கம்ங்கிறது இவரே நான் கேரியரோட உச்சத்தை ஓதிட்டு என்ன உச்சம் டேய் நாங்க தாண்டா யூடியூப்போட உச்சம் எங்க அண்ணன் தாண்டா அரசியலோட உச்சம் நீ ஒரு சொச்சம் என்ன உச்சம் ஒரு கேரளாவில சேர்ந்த அண்ணன் பிரியதர்சன் ஒரு கேமராமேன் பிரியதர்ஷனுடைய மகள் கல்யாணி அந்த பொண்ணு நடிச்ச படம் நானூத்தி ஐம்பது கோடிக்கு ஓடி இருக்கு அது இன்னைக்கு தமிழ் சினிமா கேரள சினிமாவோட உச்சம் கல்யாணி பிரியதர்சன் தாண்டா உச்சம் சும்மா குச்சம் பார்த்து எழுதி படிக்கும் போதே ஆயிரம் தப்பு நாங்கள் நடக்கி சாத்தியப்படுதை செய்ய மாட்டோம் அது ராஜா நடைமுறைக்கு சாத்தியமா நடக்கி கால் மட்டுதான் சாத்தியம் நாமக்கல் வாயில வரல நாமக்கல் பிற்படுத்த பப்பட்ட என்ன பிற்படுத்த பப்பட்டவா எழுதி வடிச்சு படிக்கும் போது எண்பது தவறுங்க சென்னை மாகாணத்துக்கு சென்னை மகாணம் சென்னை மாகாணம் பாடுதிக்கப்பட்டுள்ள பாதிக்கப்பட்டவருக்கு பாடிதிக்கப்பட்டவர் நாமக்கல் நமக்கு தெரியும் நாமக்கல் லாரிக்கு பாடி கட்டுறதுதான் சங்கரங்கோயில் நமக்கு தெரியும் பிரியாணி தான் கோயில் போட்டு கடல் மிட்டாய் தான் சாத்தூர்னா சேவு தான் தீண்டுகள்னா பூட்டு தான் மதுரைனா மல்லி தான் தகடூர்னா அதிகமான் தான் ஓசூர்னா பெங்களூர்னா பியர் இது எல்லாருக்கும் தெரியாது பேரு நாமக்கல்லாம் முட்டைதான் நீ கூமுட்டங்கிறது உலகத்துக்கே தெரியும் நாமக்கல் முட்டை அதை பேசுற நீ ஒரு கூமுட்டை உலகத்துக்கே தெரியும் நாமக்கல் முட்டை இவர் வந்து சொல்லுமா இது ஒரு எக் சிட்டி இது ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹப் என்ன நீ நீ அரசியல் பேச வந்தியா இல்ல எங்களுக்கு வந்து ஏபி ஏபிசிடி சொல்லி கொடுக்க வந்தியா உனக்கு தெரியாதுன்னா நீ வீட்டுல உட்காந்து பயிற்சி எடு அது எழுதி வடிச்சு பாடிச்சுக்கிட்டு நாங்க வந்து நாங்க எங்களுடைய கொள்கை வழக்கங்களை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில செல்வோம் ஐயா செல்வம் இல்லையா அப்பா எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க நம்ம மறுபடியும் நீங்க தாவேகாவுக்கு ஆட்சி அமைப்பிக்கலாம் மறுபடியுமா ஓ ஏற்கனவே ஆட்சி அமைச்சிட்டாங்க கனவுல இவர் முதலமைச்சரு அதை வச்சு நான் உள்துறை அமைச்சரு புஷ்யானந்து பொதுத்துறை அமைச்சர் லெஃப்ட் பாண்டி விளையாட்டுத்துறை அமைச்சர் நாடு விளங்கிரும்டா நாடு விளங்கிரும் டேய் அன்பிற்குரிய மக்களே ஒரே ஒரு முறை புரிந்து கொள்ளுங்கள் இந்த ஆட்டம் என்பது தமிழ் தேசிய இனத்தினுடைய வரலாற்றை மாற்றுகிற ஆட்டம் இந்த தேர்தல் இந்த குடியிருக்கிற மாண தமிழர்கள் நான் உண்மையிலே இந்த மூச்சு காட்டை நம்முடைய வீரப்பனாற்றை அதிகமான அவையாருடைய மூச்சு காற்றை சுவாசிப்பது உண்மை என்றால் எங்களுடைய மலையை மண்ணை காக்க இயற்கையை காக்க நிற்கிற செந்தவனின் சீமானை அதிகாரத்துக்கு அனுப்பம் என்று சொல்ற எங்கள் இல்லைன்னா பன்னாரி எம்என் கிரானு மொத்தம் அலைந்து பன்னாரி அம்மன் வச்சுட்டு கிரானை திண்டுருவான் கரிகாலும் சேகரட்டி மொத்தமாக தின்றுவா எதுவும் இருக்காது வெறும் தரதான் ஒரே பாம் முப்பது கிலோமீட்டர் க்ளோஸ் வடிவேல் சொல்ற மாதிரி ஒரே ஒரு ஆட்சி மொத்த தமிழ்நாடும் க்ளோஸ் ஆயிரும் அதனால விழித்துக் கொள்ளுங்கள் கடைசி ஆட்டத்திற்கு திராவிடம் தயாராகி கொண்டிருக்கிறது முதல் ஆட்டத்தை துவங்கிறதுக்கு ரசிக கூட்டம் வருகிறது ரசிக கூட்டத்தையும் திராவிட கூட்டத்தையும் ஒழித்து கட்டி தமிழ் தேசிய பிள்ளைகள் பிரபாகரன் பிள்ளைகள் அழிய ஏறினார்கள் என்ற வரலாற்றை பதிவு செய்வோம் அது தகடூர் என்கிற இந்த தர்மபுரியிலிருந்து தொடங்கட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்